கேரளா அரசாங்கம் அணை கட்டுறது சரின்னு சொல்றீங்களா?
மிக சரியான விஷயம். அவர்கள் வந்து அணை கட்டுவது மிகச்சரி அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா வந்து இவன் விட்டாலும் வந்து தண்ணியை வந்து கடல்ல தான் கலக்க விடுப்பானா, அதுக்கு பதிலாக நானே அணை கட்டி என்னுடைய மக்களுக்கு இன்னும் வாய்ப்பை அதிகப்படுத்துறேன், வளங்களை அதிகப்படுத்திக் கொள்கிறேன் அப்படின்ற மனநிலையில அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதை எதிர்க்கின்ற அரசியல்வாதிகள் அரசாங்கங்கள் எப்படி இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணியை வந்து மேடான பகுதிகளில் இருந்து வரும்போது தடுத்து நிறுத்திட்டா நான் கீழே இருக்கிறவன் எனக்கு எப்படி தண்ணி வரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. வரப்போற தண்ணியை வந்த தண்ணியை என்னடா பண்ணீங்க அழுக்கு அரசியல்வாதிகளே, அடி முட்டாள்களே அப்படின்னு கேட்டால் ஒருத்தங்கிட்டையும் பதில் கிடையாது. தமிழர்கள் வந்து இன்னும் தங்களை உணராதவர்களாக தரமற்றவர்களுக்கு வாக்களிப்பதோடைய பின்வினையா இதை நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே தமிழர்கள் திருந்தினால் மாத்திரம்தான் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத தமிழகம் உருவாகும். விவசாயிகள் அழுகு குரலில் அழுக்கு கோவணத்தில் இருப்பது தொடராமல் இருக்கும். அதுக்கு அடிப்படை காரணம் தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலத்தில் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருந்து ஒரு படி அரிசியை கடனாக வாங்கி சாப்பிட்றது அவமானம் அப்படின்னு நினைச்ச விவசாயி இன்னைக்கு வந்து அவமானமே இல்லாம கூச்சமே இல்லாம இருபது கிலோ அரிசி கிடைக்கும் அப்படின்னு தன்னுடைய விளைநிலத்தை வந்து வித்துட்டு, இல்லைன்னா வந்து தன்னுடைய எதிர்காலத்தை தன்னுடைய பிள்ளைகளை வந்து நீ விவசாயத்தெல்லாம் நீ வேலை செய்யாத, அதுல லாபமே இல்லை, நீ எங்கேயாவது போய் கார் ஓட்டு, ஏறு ஓட்டுறது அவமானம் அப்படின்னு சொல்லி, ஆனா அவமானமே படாம வெக்கமே படாம கூச்சமே இல்லாம ரேஷன் கார்டில் வரிசையில நிற்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அச்சத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. விவசாயிகள் வந்து ஆறு மாதம் மூன்று மாதம் விளைவித்த பொருட்களை காலம் கனியும் வரை காத்திருந்து விற்பனை செய்ய முன்வராததும் தான் விவசாயிகள் அழிவுக்கு அடிப்படை காரணமாகவும் நம்ம பார்க்குறோம்.
சார், இந்த முல்லை பெரியாறு அணையில மீண்டும் கேரளா அரசு ஒரு அணை கட்டுது. அப்ப தமிழக விவசாய நிலைமை எப்படி சார் இருக்கும்?
மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசாங்கம் செய்கின்ற அந்த செயலை முழுமையாக வரவேற்கிறேன், மனதார பாராட்டுகிறேன். உள்ளபடியே வந்து ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு மிக சிறந்த உதாரணமாக முல்லை பெரியாறு அணையை, அதற்கு கீழே வர அணைகளை, தடுப்பணைகளை கட்டுவதாக செய்திகள் வந்து அறிவிப்புகளாக வரல அப்படின்னாலும் செய்தி ஊடகங்கள்ல நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே ஒரு அரசாங்கம் எப்படி செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும், தனக்கு வாக்களித்தவர்களை தன்னை நம்பி இருக்கின்ற மக்களை எப்படியெல்லாம் வந்து மேம்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கு மிக சிறந்த உதாரணமா இந்த நிகழ்வை பார்க்கிறேன். ஒரு விவசாயியாக, ஒரு விவசாயியின் மைந்தனாக, ஒரு தேச நலனின் அக்கறை கொண்டவனாக பாராட்டுகிறேன். ஆனா இதை எதிர்க்கின்ற அரசியல்வாதிகள் அரசாங்கங்கள் எப்படி இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணியை வந்து மேடான பகுதிகளில் இருந்து வரும்போது தடுத்து நிறுத்திட்டா நான் கீழே இருக்கிறவன் எனக்கு எப்படி தண்ணி வரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. வரப்போற தண்ணியை வந்த தண்ணியை என்னடா பண்ணீங்க அழுக்கு அரசியல்வாதிகளே, அடி முட்டாள்களே அப்படின்னு கேட்டா ஒருத்தங்கிட்டையும் பதில் கிடையாது. தண்ணி வரும்போது தடுத்து நிறுத்தி அதை ஆக்கப்பூர்வமான வழிகளில் மக்கள் பயனடையும் விதத்தில் மாற்ற துணிவில்லாத, துணிச்சல் இல்லாத, அறிவில்லாத அழுக்கு அரசியல்வாதிகள், முட்டாள் பயல்கள் வந்து முனகுவது அப்படின்றது வெறும் பேச்சு, வெட்டி பேச்சு. கடுமையாக கண்டிக்கிறேன். தண்டிக்க சட்டங்கள் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இவர்களெல்லாம் வந்து இருக்க போது எதை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஏன் நீங்களாம் தடுப்பணையை கட்டலை, தண்ணி நிறைய வந்து வரும் அப்படின்னு தெரியும், மழைக்காலம் தெரியும். அந்த மழை காலங்களில் எத்தனை தடுப்பணைகளை தமிழ்நாடு அரசாங்கம் கட்டியிருக்கு, ஏன் வந்து எத்தனை விவசாய விளைநிலங்களை ஆஹ் பொழிச்சு போன நிலங்களா விவசாயம் செய்ய வக்கற்ற நிலங்களாக மாற்றி இருக்கின்ற இந்த அழுக்கு பசங்க முட்டாள்கள் வந்து ஆஹ் தன் மாநில மக்கள் பயனடைய தடுப்பணையை கட்டுகின்ற அந்த அரசாங்கத்தை எதிர்ப்பது அப்படின்றது கடுமையான கண்டனத்துக்குரியது. இவர்கள் தான் கிட்ட வரும்போது தண்ணியை வந்து கடல்ல கலக்க விட்டுட்டு இப்போ புலம்புவது அப்படின்றது வேதனையின் உச்சம். இவர்களுக்கா உங்கள் ஓட்டு, இவர்களா நீங்க வந்து இவர்களை நம்பித்தானே நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்ற மாதிரி மக்களை நம்ம திட்டுறதை தவிர வேற வழியே கிடையாது. இதுல போலி போராளிகள், போல் விவசாயிகள் போர்வையில பலர் திரியறதை நம்ம பார்க்கிறோம். கடும் கண்டனம்.
கேரளா அரசு தாங்க முல்லை பெரியாறு அணையில வந்து டேம் கட்டுறாங்க. தமிழக விவசாயிகள் பாதிக்கப்படுறதா தான் இப்போ பெரிய சர்ச்சை.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, விவசாயி எந்த மாநிலத்துல இருந்தாலும் விவசாயி தான். சோறு எவன் போட்டாலும் சோறு தான், நெல் எவன் விளைச்சாலும் அவன் விவசாயி தான், எவன் சோறு போடுறானோ அவன் விவசாயி. விவசாயிகள் நலம் அது கேரளா விவசாயியா, தமிழ்நாட்டு விவசாயியா, கர்நாடகா விவசாயியா, ஆந்திரா விவசாயியா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயிகள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக செயலாற்ற வேண்டியது அரசாங்கங்கள், அந்தந்த மாநில அரசாங்கங்கள். இப்போ கர்நாடகால இருந்து தண்ணி வருது அப்படின்னாலோ, கேரளால இருந்து தண்ணி வருது அப்படின்னாலோ, அந்த வர தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆக்கப்பூர்வமாக தேக்கி வைத்தோ இல்லை வந்து மக்கள் பயன்படும் விதத்துல எந்த விவசாயத்துக்கோ மற்ற இன்ன பிற சேவைகளுக்கோ பயன்படுத்துகிறோம் அப்படின்றத வச்சுதான் அந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை நாம வந்து குறை சொல்வதோ இல்லை பாராட்டுவதோ செய்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகள் நலனில் அக்கறை இல்லாத அரசாங்கமா இருக்கிறதும் ஓட்டு பொறுக்கி மனநிலையிலேயே தொடர்ந்து செயல்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். மிக குறிப்பா டெல்லியில விவசாயிகள் போராட்டம் செஞ்ச போது எதிர்கட்சியாக இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர், தற்போதைய ஆள்கின்ற அரசாங்கத்தின் முதல்வராக இருக்கின்ற திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறைகூவல் விடுத்ததை பார்க்கிறோம். அப்போ முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை கொண்டிருந்த ஒரு அரசாங்கத்தை வழிநடத்தி கொண்டிருந்தார். அப்ப ஏன் வந்து தன்னிலை மறந்து தன்னிலையோடு மக்கள் பணியாற்ற நாங்கள்லாம் வந்து விவசாயிகளின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி ஒரு எம்பியை கூட வந்து வித்ரா பண்ணாம சும்மா வந்து ஒரு போலி போராட்டம் நடத்தியதை நம்ம பார்க்குறோம். வள்ளுவர் கோட்டத்தில் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வாய்க்கிழியே பேசியதெல்லாம் பேச்சு நிலையிலே இருந்ததை பார்க்குறோம். அந்த நிலைக்கு அப்புறம் வந்து எத்தனை கல்லணைகளையோ எத்தனை வந்து சாத்தனூர் டேம் போன்ற அணைகளையோ நீங்கள் கட்டினீங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடையாது. குறைந்தபட்சம் தார்மீக அடிப்படையில் வீணாகிற தண்ணியை வந்து கடல்ல கலக்கிற தண்ணியை தடுத்து நிறுத்த தடுப்பணைகளையாவது கட்டினீங்களா, எத்தனை அணைகளை கட்டினீங்க அப்படின்றத கேள்விக்கு பதில் இல்லை. ஆனா விழுப்புரம் விக்கிரவாண்டி பகுதிகளில் தடுப்பணை கட்ட முயற்சியாக எடுத்த முன்னெடுப்பிலேயே வந்து அந்த அணையை உடஞ்சி அதுல நாற்பது லட்சமோ ஐம்பது நாலரை கோடி ரூபாயோ பெருமானம் உள்ள இந்திய சொத்தை நீங்கள் வந்து சூறையாடினீர்கள், தரமற்ற அணையை கட்டினீங்க, அது உடஞ்சி போச்சு கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி. இப்படிதான் வந்து திட்டங்களை நீங்கள் செயலாக்கம் செய்கிறீர்கள், மக்கள் வரி பணத்தை வீணடிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அணை கட்டுபவர்களை தடுத்து நிறுத்தவோ அவர்களுக்கு எதிரான பேச்சு பேசுவோ அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி.
கேரளா அரசாங்கம் அணை கட்டுறது சரின்னு சொல்றீங்களா?
மிக சரியான விஷயம். அவர்கள் வந்து அணை கட்டுவது மிகச்சரி அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா வந்து இவன் விட்டாலும் வந்து தண்ணியை வந்து கடல்ல தான் கலக்க விடுப்பான். அதுக்கு பதிலாக நானே அணையை கட்டி என்னுடைய மக்களுக்கு இன்னும் வாய்ப்பை அதிகப்படுத்துறேன், வளங்களை அதிகப்படுத்திக் கொள்கிறேன் அப்படின்ற மனநிலையில் அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
அப்ப தமிழக அரசு அணை கட்டி நம்ம தண்ணீரை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையா இருக்குது.
கண்டிப்பா நமக்கு வர தண்ணியை வந்து நம்ம கிட்ட இருக்கிற வளங்களை, நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றலை நாம் பயன்படுத்த தவற விட்டு அடுத்தவன் வந்து நல்லா இருக்கிறான், அடுத்தவன் வந்து கின்னஸ்ல இடம் பெறறதுக்கான வேலையை செய்யறான், அடுத்தவன் வந்து டென்னிஸ்ல இடம் பெறறதுக்கு வேலை செய்யறான், அடுத்தவன் வந்து உலகக்கோப்பை கைப்பற்றிட்டான் அப்படின்னு நமக்கு இருக்கிற வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தாம அடுத்தவன் வெற்றி பெற்றுட்டான்னு அலறுவது அப்படின்றது எவ்வளவு பெரிய முறையற்ற செயல். இது முட்டாள்தனமான பேச்சுன்னு நான் பார்க்கிறேன்.
கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த தண்ணீர் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குங்க. இந்த எந்த ஆட்சியாளர்களும் அது சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கல. உண்மையிலேயே விவசாயிகளுக்கான ஆட்சி எப்பதான் நடக்குங்க, எப்பதான் கிடைக்கும்?
தமிழர் தமிழகத்தில் அப்படின்னு தமிழக அரசியல்வாதிகள் அப்படின்னு நீங்க உங்க கேள்வியில இன்செர்ட் பண்ணிக்கிங்க, அதுதான் சரியான வார்த்தையா இருக்கும். மற்ற அரசியல்வாதிகள் மற்ற நாட்டை மற்ற மாநிலங்களை ஆள்கின்ற முதல்வர்கள் வந்து மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக, தன் மாநிலத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக செயல்படுகின்றார்கள். ஒருவேளை வந்து தமிழகத்தை தமிழர் தமிழன் மாத்திரம்தான் தமிழர் நிலத்தை பாதுகாக்க முடியும், தமிழர் அல்லாதவன் வந்து தமிழகத்தை ஆட்சி செய்கிறான், அதனால்தான் வந்து தமிழக விவசாயிகள் தொடர்ந்து வந்து இது போன்ற வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற பேச்சு உண்மைதானா? இவர்கள் ஆட்சி தமிழன் ஆட்சி செய்தால் மாத்திரம்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பத்தான் வேண்டும் அப்படின்றது இவர்களுடைய செயல்கள் மூலம் நாம் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். உள்ளபடியே தமிழர்கள் தமிழகத்தை ஆண்டால் மாத்திரம்தான் இதுக்கு விடிவு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு தமிழன் நம்மளுடைய காமராஜர் அவர்கள் ஆண்ட போது தான் பல அணைகளை கட்டியிருக்கிறார்கள். சாத்தனூர் அணை போன்ற அணைகளை கட்டும்போது அணைகள் கட்டுவதற்கு திட்டமிட்டு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து மீதமான தொகையை தடுப்பணைகளுக்கு பயன்படுத்தினார் அப்படின்றதுலாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு தொகையை ஒதுக்கீடு செய்யறாங்க, அடுத்தது வந்து அதை விட நாலு மடங்கு அதிகமான தொகையை ஒதுக்கீடு செய்து அவர்கள் அவர்களுக்கான முதலீடாய் தங்களுக்கான முதலீடாய் அதை மாற்றி துணிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் அழுக்கர்கள் அழுக்கர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கும் போதோ, அழுக்கர்களுக்கு வாக்களித்து அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு அமர்த்தும் போதோ இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது அப்படின்றது தொடர்கதையாவது துயரத்தின் உச்சம். அது தமிழர்கள் வந்து இன்னும் தங்களை உணராதவர்களாக தரமற்றவர்களுக்கு வாக்களிப்பதோடைய பின்வினையா இதை நம்ம பார்க்கிறோம். உள்ளபடியே தமிழர்கள் திருந்தினால் மாத்திரம்தான் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத தமிழகம் உருவாகும். ஆஹ் விவசாயிகள் ஆஹ் அழுகு குரலில் அழுக்கு கோவணத்தில் இருப்பது தொடராமல் இருக்கும். அதுக்கு அடிப்படை காரணம் தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். தமிழர்கள் ஆள்வதற்கான தகுதியை தமிழர்கள் தான் வந்து கொடுக்கணும். அதை கொடுக்க மறுப்பதோட பின்வினையாக தான் நம்ம இதை பார்க்குறோம். ஆஹ் அவலத்தின் உச்சம். அதிகாரிகளும் வந்து இவர்களுடைய கைகோர்த்து போவது அப்படின்றது மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு காலத்துல வந்து ஊருக்கே ஏன் உலகுக்கே ஏன் கடவுளுக்குமே சோறு போடுற விவசாயி இன்னைக்கு வந்து தன்னிலை மறந்தவனாக ரேஷன் கடையில பத்து கிலோ அரிசியோ இருபது கிலோ அரிசியோ இலவசமா கிடைக்குமா அப்படின்னு ஏக்கத்தோட இருப்பது அப்படின்றது அவமானம். விவசாயிகள் தன்னிலை உணர்ந்தவர்களாக இருந்தாலும் தரமற்ற விவசாயிகளை விவசாயிகள் தரமற்றவர்களாக இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கான விளை பொருட்களை அவர்களுக்கான விலையை கொடுக்க நாம் வந்து முன் வந்தோம் அப்படின்னா அவர்கள் தன்னிலையை உணர்ந்தவர்களாக விவசாயிகள் மாறிவிடுவார்கள். அதனால அவன் விவசாயி வந்து எப்பயுமே வந்து கூக்குரல் எழுப்பவனாகவும் குரல் எழுப்பவனாகவும் வா ஒருவேளை சோற்றுக்கு ஏங்குவனாகவும் தன்னுடைய அழுக்கு கோவணத்துடைய தொடரணும் அப்படின்னு அரசியல்வாதிகள் நினைப்பதோட பின்வினையாக தான் இதை நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே வந்து விவசாயிகள் திருந்தினா மாத்திரம்தான் அரசியல்வாதிகள் திருத்தப்படுவார்கள். அரசு திருத்த அரசியல்வாதிகள் திருத்தப்படணும் அப்படின்னா மக்கள் வரி பணத்துல சோறு சாப்பிட்றோம் அப்படின்ற உணர்வோடு ஆட்சி அதிகாரிகளுக்கு அடிவடிகளாக செயல்படுகின்ற அரசு கூலிகள் திருந்தணும். இவர்களெல்லாம் திருந்தினால் மாத்திரம்தான் தண்ணீர் தேவை அப்படின்றது தன்னிறைவை நோக்கி பயணப்படும்.
இந்த அரசு அதிகாரிகளையும் அரசாங்கத்தையும் நம்பாம நேரடியாக விவசாயிகள் தண்ணீர் பிரச்சனை தீர்த்துக்கிறது தங்களுடைய பார்வையில என்ன யோசனை சார் சொல்றீங்க?
ஒரே ஒரு சாதாரண விஷயம்தான். இப்போ நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், காந்திய கிராம வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் அப்படின்ற மாதிரியான திட்டங்கள் நல்ல திட்டங்கள் செயலாக்கத்தில் இருக்கு. ஆனால் அது செயல்படுத்தும் விதத்துல தான் குளறுபடிகள் இருக்கு. அப்போ அந்தந்த உள்ளூர் விவசாயிகள் தங்கள் ஊர்ல இருந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நீர்பிடிப்பு பகுதிகளையோ கால்வாய்களையோ கம்மாய்களையோ குளங்களையோ ஏரிகளையோ ஆழப்படுத்துவது தான் ஒரே தீர்வு. தங்களுடைய வீடுகளில் வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்தபோது அந்த மிக சிறந்த திட்டமான அந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து செயல்படுத்தணும். அந்தந்த ஊர் தலைவர்களும் இதில் முன்னெடுப்பு எடுக்கணும். விவசாயிகள் ஒருங்கிணைந்து நம்ம ஊர்ல இருக்கிற ஏரி, குளம், குட்டைகளை வந்து ஆழப்படுத்தி வச்சுக்கணும். அதுதான் வந்து தீர்வா இருக்கும். இதுக்கு வந்து அரசாங்கத்தையோ ஆட்சியாளர்களையோ நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு தன்னுடைய வீட்டுல இருந்து ஒருத்தனை வேலையாள அனுப்பி அந்த ஊர் குளத்துல பணம் எதுவும் எதிர்பார்க்காம நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன பண்றோமோ, நம்ம நிலத்துல என்ன பண்றோமோ அதே வேலையை ஒருங்கிணைந்து செய்தோம் அப்படின்னா சத்தியமா சாத்தியம். இது வரலாற்று சாதனையை படைக்க தமிழர்களால் மாத்திரம்தான் முடியும். ஏன்னா தமிழர்கள் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் நீர்பிடிப்பு பகுதிகளை, நீர் வளங்களை அதிகப்படுத்துவதற்கும் காட்டு வளங்களை அதிகப்படுத்துவதற்கும் அடிப்படை வித்தகர்களாக இருந்தவர்கள். இந்த இந்திய இல்லை உலகையே வந்து வரலாற்று ரீதியில மாற்றி அமைத்த கட்டமைத்த மாண்புக்கு சொந்தக்காரர்கள். ஏன் இன்னும் ஒருபடி மேலே போய் தன்னுடைய கடவுளையே வந்து மண்ணல்ல சொன்ன மாண்புக்கு சொந்தக்காரர்கள். அதனால வந்து தங்கிட்ட இருக்கிற வளங்களை ஒருங்கிணைந்து செயல்படுத்தினால் இது சாத்தியம். இதுக்கு அரசாங்கமோ ஆட்சியாளர்களோ தேவையே இல்லை. மாற்றம் விவசாயிகளிடமிருந்து வர வேண்டும்.
நாட்டுக்கே உணவு போடும் விவசாயிகள் ஒரு நேரம் சாப்பாட்டு ரேஷன் கடையில் போய் நிற்கிறது உங்கள் மனசை எந்த அளவு சார் பாதிக்கும்?
இது மிகப்பெரிய அவமானம். இந்த அவமானத்தை எப்படி நீங்க சகிச்சீங்கன்னா இப்போ உயிரோட இருக்கிறான் விவசாயி அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா வந்து ஒரு விவசாயி ஆஹ் தன்னுடைய விளைநிலத்துல இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருந்து ஒரு படி அரிசியை கடனா வாங்கி சாப்பிட்றது அவமானம் அப்படின்னு நினைச்ச விவசாயி இன்னைக்கு வந்து அவமானமே இல்லாம கூச்சமே இல்லாம இருபது கிலோ அரிசி கிடைக்கும் அப்படின்னு தன்னுடைய விளைநிலத்தை வந்து வித்துட்டு, இல்லைன்னா வந்து தன்னுடைய எதிர்காலத்தை, தன்னுடைய பிள்ளைகளை வந்து நீ விவசாயத்தெல்லாம் நீ வேலை செய்யாத, அதுல லாபமே இல்லை, நீ எங்கேயாவது போய் கார் ஓட்டு, ஏறு ஓட்டுறது அவமானம் அப்படின்னு சொல்லி, ஆனா அவமானமே படாம வெக்கமே படாம கூச்சமே இல்லாம ரேஷன் கார்டில் வரிசையில நிற்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அச்சத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. ஆனா ஒரு வேளை இல்லை, மூணு வேளையும் மூக்கு முட்டை சோறு சாப்பிட்ற நம்ம கணினி இளைஞர்கள் திருந்தணும். பெரும்பாலான இளைஞர்கள் இன்னைக்கு விவசாயத்தை நோக்கி படையெடுக்க வந்துட்டாங்க. கொரோனாவுக்கு வரப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குது. கணினியில அப்பம் பொரியலோடு ஆவி பறக்க எனக்கு சோறு தா அப்படின்னு தட்டினால் அந்த சோறு கிடைக்குமா, அந்த சுவையான சோறு கிடைக்குமா அப்படின்றது சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு அதிகரிச்சு வந்துடுறாங்க. அதோட பின்வினையா நம்ம பார்க்கறது அப்படின்னா இள விளைஞ இளைஞர்களால் இளைஞர்களால் விவசாயம் விளைநிலமாக்கப்படும். ஆஹ் விளைநிலம் அல்லாத நிலங்களாக வீணர்களால் வீணடிக்கப்பட்ட நிலங்கள் மீண்டும் மீண்டெழுந்து உலகுக்கே சோறு போட தயாராவார்கள் தமிழர்கள், தமிழக இளைஞர்கள்.
தண்ணீர் மட்டும்தான் விவசாயியோடைய பிரச்சனையா? விவசாயம் அழிஞ்சு போனது தண்ணீர் மட்டும்தான் காரணமா, வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
ஆஹ் விவசாயம் வந்து அழிந்து போனதுக்கு இரண்டு காரணிகள் மிக முக்கியமான காரணிகள். அது வந்து விவசாய பொருட்களுக்கான விலையை வந்து திட்டம் போட்டு தடுத்து வீணர் கும்பல் வந்து அவர்களுக்கான விலை பொருட்களுக்கான விலையை நிர்ணயிக்காததும், அடிப்படை விலை அப்படின்றது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுடைய விலைக்கு ஈடான விலையாக கொடுக்காததும் தான் காரணம் அப்படின்றதும், விவசாயத்துறை அப்படின்னு ஒரு துறையை வைத்துக்கொண்டு ஆனால் அந்த துறை வந்து விழிப்புணர்வை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தாததும் தான் முக்கிய காரணம். சந்தை பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக எங்க விற்கணும், எப்படி விற்கணும் அப்படின்றத சொல்லி தராமல் திட்டம் போட்டு சதி செயல் செய்கின்ற அரசாங்கமும் அரசு கூலிகளும் காரணமா நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அடுத்ததா வந்து விவசாயிகள் வந்து ஆறு மாதம் மூன்று மாதம் விளைவித்த பொருட்களை காலம் கனியும் வரை காத்திருந்து விற்பனை செய்ய முன்வராததும் தான் ஆஹ் விவசாயிகள் அழிவுக்கு அடிப்படை காரணமாகவும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வந்து இன்னைக்கு நெல் எல்லாருமே ஒரு நூறு ஏக்கர்ல தன்னுடைய கிராமத்துல நெல் போடுறாங்க அப்படின்னா அடுத்து வந்து மாற்று பயிரா வந்து இல்லை பக்கத்து நிலத்துக்காரன் நெல் போடுறான்னா நம்ம வேர்க்கடலை போடவோ இல்லை வந்து மாற்று பயிரோ பணப்பயிர்களையோ அவர்கள் வைப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்றதும் காரணம். ஸோ இது பல்வேறு காரணிகள் இருந்தால் கூட அரசாங்கம் முன்னெடுத்தால் மாத்திரம்தான் விவசாயங்களும் விவசாயிகளோட ஆதாரமும் விளைநிலங்களும் காப்பாற்றப்படும். அதை தாண்டி வந்து வணிக ரீதியில வந்து இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு மூணு மாசம் வேலை செஞ்சு விவசாயம் செஞ்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாபம் எடுக்கிறான்னா, அதே விவசாயி சென்னை போன்ற பெருநகரங்கள்ல குடிபெயர்ந்து தன்னுடைய மனைவியும் அவனுமே வந்து ஒரு கத்தனார் சித்தனார் சித்தாள் வேலைக்கு போறான் அப்படின்னாலே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடறான். அப்போ ஒரு வாரத்துல சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மூன்று மாதங்கள் தன்னுடைய குடும்பத்தையே வந்து விவசாய வேலைகளில் ஈடுபடுத்தி சம்பாதிக்கக்கூடிய துர்ப்பாக்கியம் இருக்கு அப்படின்னா, இவன் சாதாரணமாக தேர்வு செய்வது விளைநிலத்தை விட்டுவிட்டு சித்தாள் பெரியார் வேலைக்கு போவதுதான். அது அதுவும் ஒரு காரணமா இருக்கு. அதை தாண்டி அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த இடங்கள்ல என்ன மாதிரியான விளைபொருட்கள், என்ன மாதிரியான விவசாய பொருட்கள் கிடைக்குதோ அதை சந்தைப்படுத்துவதற்கான சந்தை ஆதாரங்களை, அடிப்படை கட்டமைப்புகளை வலிமைப்படுத்தாததும் காரணமா நம்ம பார்க்கணும். உள்ளபடியே இதெல்லாம் மாறணும், மாற்றணும்.
விவசாயிகளுடைய பொருட்களை நல்ல விலைக்கு விற்க முடியாம தவிக்கிறதுக்கு யார் காரணமா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க சார்?
முழுக்க முழுக்க அரசியல்வாதிகள், வணிக ரீதியில் செயல்படுகின்ற புரோக்கர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இவர்கள் தான் காரணம்.